ஆண்டவரும் உலக ரசிகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன் மீண்டும் ஆக இந்த வீடியோக்கள் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் நம்ம சேனலுக்கு புதிதா வந்திருந்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்திருந்தாலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டன் அழுத்திக்கோங்க இந்த வீடியோக்களை உங்களுடைய நண்பர்களுக்கும் அனுப்புங்க நிச்சயமாக அது அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறேன் இந்த நாளும் கூட நம்ம தொடர்ச்சியாக வேதாகம சம்பவங்களை குறித்தும் அதற்கு ஆதரவாக அல்லது எதிராக இருக்கக்கூடிய குரானுடைய வசனங்களை குறித்தும் அதனுடைய பதிவுகளை குறித்தும் நம்ம தொடர்ச்சியா பார்த்து கொண்டு வருகிறோம் குறிப்பாக அந்த நாட்களே ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பற்றி நாம் பார்த்து வருகிறோம் ஆபிரகாமுடைய அழைப்பு அவரை வந்து தேவன் அழைத்த போது இருந்த நிலைமை என்ன அதற்கு பிறகு ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற சம்பவங்களை குறித்து வேதாகம் சொல்லுவது என்ன மற்ற புத்தகங்கள் சொல்லுகிறது என்ன அப்படிங்கறது குறித்து நம்ம நிறைய விஷயங்களை பார்த்தோம் இந்த நாளிலும் கூட மிக முக்கியமாக ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே தேவன் செய்ததான மிக முக்கியமான சம்பவத்தை குறித்து வேதாகம் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம் ரொம்ப குறிப்பாக ஆபிரகாம் தன்னுடைய பிள்ளையை பலி கொடுக்க கொண்டு சென்ற ஒரு சம்பவம் இது ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம் வேதாகம பதிவில் இருக்கிறது அதை குறித்து வேதாகம் என்ன சொல்லுகிறது குரான் என்ன சொல்லுகிறது குறித்து நாம இந்த நாளில் பார்க்க போகிறோம் நம்ம வீடியோக்குள்ள போக வாங்க அன்பான சகோதர சகோதரிகளே வேதாகமத்துல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவங்கள் அப்படிங்கறதுல ஒரு சம்பவம் வேதாகமத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆதியாம புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டால் ஆதியாம புத்தகத்துல ரொம்ப முக்கியமான சம்பவங்கள் அப்படிங்கிறது தேவன் வானத்தை படைத்தார் அதற்கு பிறகு மனிதனை படைத்தார் மனிதனுடைய வீழ்ச்சி அந்த மனிதனுடைய வீழ்ச்சிக்கு பிறகு ஏற்படக்கூடிய நோவாவினுடைய பிரளயம் அதன் பிறகு பாபேலிலே மொழிகள் அஹ் மாற்றப்பட்டது அதற்கு பிறகு ஆபரகாமை தேவன் அழைத்தார் அப்படின்னு பார்க்கும்போது ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட சம்பவங்களே மிக முக்கியமான ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்றது ஆதியாம புஸ்தகத்துடைய இருபத்தி ரெண்டாவது இந்த பதிவுகள் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அதை நாம வாசிக்க போகிறோம் வாசிக்கலாம் ஆதியாகம் இருபத்தி ரெண்டு என்ன சொல்லுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்னுல இருந்து இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார் எப்படி எனில் அவர் அவனை நோக்கி ஆபிரகாமே என்றார் அவன் இதோ அடியேன் என்றார் அப்பொழுது உன் புத்திரனும் ஏகசுகனும் உன் நேசகுமாரனுமாக ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்துக்

பார்த்து கொள்ளப்படும் என்று இந்த நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது பதினெட்டாவது என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசிர்வதிக்கப்படும் என்று என் பெயரிலே ஆணையிட்டேன் என்று கத்து கர்த்தர் சொல்லுகிறார் என்றார் அன்பான சகோதர சகோதரிகளை இங்க ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி வேதாகமத்துல ஒரு மிக நீண்ட பகுதியாக இருக்கிறது ஆண்டவர் சொல்றாரு உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் ஆகிய ஈசாக்கை நீ பலியிடும்படியாக கொண்டு போய் என்ன செய்ய அவனை நீ தகன பலியிடு என்று ஆபர்காமுக்கு ஆண்டவர் சொல்லுகிறதை இங்க பார்க்கிறோம் பொதுவாக வேதாகம தேவன் ஒருபோதும் நரபலி கேட்கிற தேவன் அல்ல இங்க ரொம்ப முக்கியமானது நாம புரிந்து கொள்ள வேண்டியது ஆனால் ஆபர்காமனுடைய அந்த பாபிலோனிய கல்ச்சர் அல்லது மெசபுதமிய கல்ச்சர் ஆகட்டும் கானான் தேசத்தினுடைய கல்ச்சர் ஆகட்டும் அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் நரபலி கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் கடவுளுக்கு நரபலியை கொடுக்கக்கூடியவர்களாக தங்களுடைய பிள்ளைகளை பலியிடக்கூடியவர்களாக தங்கள் பிள்ளைகளை தீக்கடக்க பண்ணுகிறவர்களாக தீயிலே அவர்களை பொசுக்குகிறவர்களாக கடவுளுக்கு பயந்து இப்படிப்பட்ட காரியங்களை செய்யக்கூடிய பல்வேறு சமுதாயங்கள் வாழ்ந்த பகுதியாக இருந்தபடினாலதான் ஆபிரகாமுக்கு இது ஒரு விகல்பமாக தெரியவில்லை ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லா இன மக்களும் தங்களுடைய கடவுள்களுக்கு கடவுளர்களுக்கு விருப்பமாக இருக்கும் என்று சொல்லி தங்களுடைய பிள்ளைகளை பலியிடுகிறார்கள் அது போல நான் என்ன செய்ய போறேன் என்னுடைய கடவுள் பிள்ளை கேட்கிறார் அடிப்படையில இப்போ ஆனால் அவருக்கு ஒரு விசுவாசம் ஒரு நம்பிக்கை இருக்கிறது அழைத்த கடவுள் எப்படியும் இந்த சந்ததியை வைத்துத்தான் நமக்கு ஒரு பெரிய ஆசிர்வாதத்தை தரப்போகிறார் அப்படி இருக்கும் போது நிச்சயமாக என்ன செய்வார் ஆபிரகாம் என்ன நினைத்தார் என்றால் தன்னுடைய மகனை ஒருவேளை பலியிட்டாலும் அந்த மகன் மூலமாக எழுப்பி அந்த மகன் மூலமாகவே கடவுள் அற்புதங்கள் செய்ய வல்லமை உள்ளவர் என்பதை நன்கு அறிந்திருந்தவர் ஆபிரகாம் அதனால கடவுள் மேல அவருக்கு முழுமையான விசுவாசம் இருந்தது ஆனால் அதே நேரத்தில் அந்த தன்மையை பற்றியோ கடவுள் இப்படிப்பட்ட விஷயங்களை கேட்க மாட்டார் அப்படிங்கறத பத்தி அவருக்கு ஒரு பெரிய அறிவு கிடையாது இப்போ இங்கே இவர் என்ன செய்கிறார் என்றால் ஆண்டவர் உன்னுடைய புத்திரனும் ஏக சுதனும் அப்படின்னு ஒரு வார்த்தை இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தில் ஒன்னாவது வசனத்துல சொல்லுகிறது ஒன்னு ரெண்டு வசனங்கள்ல பாக்குறோம் இங்க புத்திரன் உன் புத்திரன் சரி உன் நேசகுமாரன் சரி ரொம்ப நல்லது நூறு வயதுல பிறந்திருக்கிறார் அன்பான குமாரன் தான் உன்னுடைய மகன் தான் ஆனால் உன்னுடைய ஏக சுதனும் அப்படின்னு சொல்றாரு ஒரே உன்னுடைய ஒரே மகன் அப்படின்னு சொல்றார் ஏன் அப்படி அவர் சொல்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த சமயத்தில் ஆபரகாமுக்கு இருந்தது ஒரே ஒரு மகன் தான் ஏன் அப்படின்னா இன்னொரு மகன்

கொண்டு அங்கே அவனை அனுப்பிவிடுகிறாங்க அடிமை பெண்ணோடு கூட தன்னுடைய மகனை அனுப்பிவிடுகிறார் ஆபிரகாம் இப்பொழுது அடிமை பெண்ணாகிய ஆகாரும் பிள்ளையாகி இஸ்மேலும் அவர்கள் அவரை விட்டு கடந்து போய்விட்டார்கள் இப்பொழுது ஆபரகாமோடு கூட இருக்கிற ஒரே மகன் ஆண்டவர் இந்த எழுதும் போது தெளிவாக எவ்வளவு யோசிச்சு பாருங்க கிட்டத்தட்ட கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட இந்த புத்தகத்துல ஒரு அற்புதமான பதிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உன்னுடைய புத்திரனும் உன்னுடைய ஏக சுதனும் உன்னுடைய நேசகுமாரனும் ஆகிய

இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்ற சம்பவம் கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக மோசே மூலமாக எழுதப்படுகிற சம்பவம் கிறிஸ்து இந்த பூமியில வந்து அவர் மறித்து உயிரோடு எழுந்த பிறகு திருச்சபையானது அதை அங்கீகரிக்கிறது அப்ப ஏறக்குறைய ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த பதிவுகள் என்ன செய்யப்பட்டிருக்கிறது இது பதியப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி இப்ப இதனுடைய இது வந்து இந்த புத்தகத்துல இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிறிஸ்துவுக்கு முன்பாகவே இந்த வேதாகவமானது அதாவது பழைய ஏற்பாடானது தனாக் அதாவது செப்டுவஜின் மூலமாக தனாக்கானது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது அந்த மொழிபெயர்க்கப்பட்ட அந்த புத்தகங்களும் இன்றைக்கு இருக்கிறது கிறிஸ்தவர்களுடைய கையில் இருந்த பழைய ஏற்பாட்டினுடைய மொழிபெயர்ப்புகளும் இன்றைக்கு நிலவில் இருக்கிறது அவைகளிலும் இந்த பெயர் ஈசாக்கு என்றே தான் இருக்கிறது எந்த ஒரு சந்தேகத்துக்கும் அங்கு இடமில்லை அப்படிங்கறத நம்ம தெளிவா புரிந்து கொள்ள இருக்குமா அப்படின்னா எந்த ஒரு டவுட்டும் அங்கே இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படிங்கறத நம்ம தெளிவாக அறிந்து கொள்ளு வேண்டும் சந்தேகம் தான் சந்தேகத்தில் ஏதாவது ஒன்னு சொல்ல முடியும் சந்தேகத்துக்கு இடமே இடமே கிடையாது என உன் புத்திரனும் உன் நேசகுமாரனும் உன் ஏகசுதனும் அப்படிங்கிறதையும் அதுக்கு முந்திர அதிகாரத்திலே புத்திர சிகாரம் பிடுங்கப்பட்டவராக சுந்தரவாளியாக இல்லாதபடிக்கு அடிமை அவருடைய பிள்ளை இஸ்மவேல் அனுப்பப்பட்டு விட்டார் அனுப்பப்படுகிறார் அப்படிங்கிறது அல்ல அதற்கு காரணம் சாரால் தான் அடிமை பெண்ணாக ஆகார் இருந்தபடினால் முழு அதிகாரமும் கரத்தில் இருக்கிறது ஆண்டவரும் என்ன சொல்லுகிறார் சாரால் உனக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை

இருக்கிற வரைக்கும் அதற்கான வாய்ப்புகள் கிடையாது அது ரொம்ப நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும் சாரால் தான் இதை சொல்லி இருக்கிறாங்க இப்ப சாராளுடைய காலங்கள்ல தான் இந்த சம்பவம் நடைபெறுகிறது இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல தெளிவாக வேதம் சொல்லுகிறது ஈசாக்கை பலியிட கொண்டு போகப்பட்டார் ஈசாக்கு தான் அங்க அறுக்கப்பட கொண்டு போகப்பட்டவர் ஈசாக்கினுடைய அந்த இளம் வாலிப பருவத்துல தான் இது நடைபெற்றிருக்கிறது அப்படிங்கிற செய்தியை வேதாகவும் தெளிவாக பதிவு செய்து வைத்திருக்கிறது இப்ப இந்த சம்பவத்துக்கு வரும்போது குரான் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பதிவா இருக்கிறது இதே போன்ற ஒரு சம்பவம் குரான் பதிவு செய்யப்பட்டோம் குரான்ல என்ன வசனம் சொல்லுகிறது குரான் முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்துக்கு நேராக நாம போகலாம் குரானுடைய முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் நூற்றி இரண்டாவது ஆயத்து இப்படி சொல்லுகிறது பின்பு அவருடன் நடமாடக்கூடிய வயதை அடைந்த போது அவர் கூறினார் என் அருமை மகனை நான்

நாம் ஒரு மகத்தான பலியை கொண்டு அவருக்கு பகரமாக்கினோம் இன்னும் அவருக்காக பிற்காலத்தில் ஒரு ஞாபகார்த்தத்தையும் விட்டு வைத்தோம் நூத்தி ஐம்பது சலாமுல் அல்லா இப்ராஹிம் இப்ராஹிம் மீது சலாம் உண்டாவதாக இவ்வாறே நன்மை செய்வோருக்கு கூலி கொடுக்கிறோம் நிச்சயமாக அவர் மூமீன்களான நம் நின்றும் உள்ளவர் சாலிகானவரான நபி இசாக்கையும் அவருக்கு இன்னும் நாம் நன்மராயம் கூறினோம் இன்னும் நாம் அவர் மீது இசாக் மீதும் பாக்கியங்களை பொழிதோம் மேலும் அவருடைய சந்ததியரில் நன்மை செய்பவர்களும் இருக்கின்றனர் பகிரங்கமாக அநியாயம் செய்து கொள்வரும் இருக்கின்றனர் இந்த வசனங்கள் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு நூத்தி பதிமூணு முப்பத்தி ஏழு நூத்தி பனிரெண்டு ஆகிய வசனங்கள்ல இந்த குறிப்புகள் இருக்கிறத நம்ம இங்க பார்க்கிறோம் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குரானுடைய முப்பத்தி ஏழாவது சூறால இந்த நூற்றி

ஈசாக்கு அப்படின்னு பதிவு செய்திருக்கிறது பின்பு புதிய ஏற்பாடும் கிறிஸ்தவர்களும் அதை அங்கீகரித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி கிறிஸ்தவர்கள் பயன்படுத்தின பழைய ஏற்பாட்டினுடைய மொழிபெயர்ப்புகளிலும் அந்த பெயர் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செய்தி இப்ப இங்க நீங்க ரொம்ப முக்கியமாக இதை அறிந்து கொள்ள வேண்டும் யூதர்கள் அவர்களுடைய தனாக்கிலும் இது இருக்கிறது புதிய ஏற்பாட்டில கிறிஸ்தவர்கள் பயன்படுத்தின நியூ டெஸ்ட்மெண்ட்லயும் அது இருக்கிறது அப்படிங்கும் போது முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்கள் இதை அங்கீகரித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியும் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்னா இங்க பலியிட கொண்டு போனவர் ஈசாக்கு என்பது தெளிவாக ஆதாரத்தோடு பதியப்பட்டிருக்கிற ஒரு செய்தி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது குரான் இதை பற்றி சொல்லவில்லை அப்படின்னு சொன்னாலும் குரானுடைய பிற்பகுதியில இங்க வந்து ஈசாக்கை பற்றி ஒரு வாக்கு தத்துவம் அதனால வந்து அது அது வந்து இஸ்மாயலா இருக்கும் அப்படின்னு சில அறிஞர்கள் சொல்றதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஆனா நீங்க அதை தொடர்ந்து நூற்றி பனிரெண்டு அந்த வசனங்களை நான் படித்த உங்களுக்கு அவ்விருவரையும் நாம் ஆசீர்வதித்தோம் அப்படின்னு சொல்லுவோம் அவ்விருவர் யார சொல்லுதுனா ஈசாக்கையும் ஆபிரகாமையும் ஈசாக்கையும் சொல்லுகிறது சொல்ல போனால் வேதாகமத்தில் ஆபிரகாமை ஆண்டவர் நேரடி

கேட்கிறார் கேட்டதற்கு பர்வதத்துல பாங்க எல்லாமே பார்த்துக்கும் பலி ஆயத்தமா ரெடியா இருக்கும் மகனே அப்படின்னு தன்னுடைய மகன் சொன்னதாக இருக்கிறது குரான் என்ன சொல்லுகிறது கனவு கண்டதை தன்னுடைய மகனோடு பகிர்ந்து மகனும் அதுக்கு உடன்பட்டு வருகிறதாக சொல்லுகிறது இப்ப ரெண்டு பைபிளை விட குரான்ல ரெண்டு பேருக்குமான பங்களிப்பு வந்து இதுல ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறது ரெண்டு பேரையும் ஆசீர்வதிப்பதாக சொல்லியிருந்தால் இந்த பலியை கொடுக்க ஆயத்தமான ஆபிரகாமையும் ஆசீர்வதிக்க வேண்டும் இந்த பலிக்காக தன்னை அர்ப்பணித்த இஸ்மாயிலையும் ஆசீர்வதிக்கணும் ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தான் இதுல ரொம்ப முக்கியமானவங்களா இருக்கிறாங்க ஆனால் நீங்கள் அந்த அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறார் அவருக்கு இசாக்கை கொடுக்கிறார் இசாக்கை ஆசீர்வதிக்கிறார் அபர்காமை ஆசீர்வதிக்கிறார் ஈசாக்கை ஆசிர்வதிக்கிறார் அப்படிங்கறத தான் குரான் சொல்லுகிறதை நம்மால் பார்க்க முடிகிறது அப்போ குரான் அடிப்படையில இங்கே பலி செய்ய கொண்டு போகப்பட்டவர் பெயர் இடப்படவில்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது அப்ப இங்க ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி வேதாகம் தெளிவுபடுத்துகிறது ஈசாக்கு தான் பலியிட கொண்டு போனார் குரான்ல பெயர் பதிவிடப்படவில்லை ஹதீசுகள்லயோ இஸ்லாமிய வரலாறுகள்லயோ அது இஸ்மாயில் என்று சொல்லப்படுகிறது அப்படிங்கிறது இருந்தாலும் வேதாகமும் தெளிவுபடுத்துகிறது அது ஈசாக்கு தான் இன்னும் புதிய ஏற்பாடும் கிறிஸ்தவர்களும் அது கிறிஸ்தவ வேதமாகிய புதிய ஏற்பாடும் அதை தெளிவுபடுத்துகிறது அது ஈசாக்கு தான் அப்படிங்கிறது குரானும் அதை ஒரு ஓரளவுக்கு அதாவது குரான்ல பெயர் இல்ல குரானின் பிற்பகுதியில் அங்கு ஈசாக்கு வாக்கு பிறந்தவர் ஈசாக்குன்னு சொன்னாலும் அவரையும் அபிரகாமையும் ஆசீர்வதிப்பதாக அந்த இடத்துல சொல்லுகிறதுல இருந்து நாம புரிந்து கொள்ள முடிகிறது அங்கே இரண்டு பேருக்கான ஆசீர்வாதம் அப்படிங்கிறது அங்க ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்மளாலே அறிந்து கொள்ள முடிகிறது இப்ப இத தெளிவாக அறிந்திருக்கிறோம் பைபிள் கடவுள் நேரடியாக ஆபிரகாம் சொன்னதாக சொல்லுகிறது குரான் கனவிலே ஆபிரகாம் பார்த்ததாக சொல்லுகிறது இப்ராஹிம் பார்த்தார் சொல்லுது இங்கே மகனிடத்தில சொல்லாமல் தான் அழைத்துக் கொண்டு போனார் ஆனால் கடைசியாக அங்கே மகன் மூலமாக மகனிடத்திலே சொல்லப்பட்டது மறைமுகமாக இங்கே மகன் நேரடியாக சொல்லப்பட்டு அவரும் இணைந்து செல்வதாக குரான் சொல்லுகிறது வேதாகம் அதை பதிவு செய்யவில்லை அப்படிங்கிற ரொம்ப செய்தி ஆனா ரெண்டிலுமே ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி நம்ம அடுத்த இதுக்கு நம்ம கடந்து போக விரும்புகிறோம் ரொம்ப முக்கியமாக என்ன அப்படிங்கறத பாக்கணும் ஆதி ஆகமும் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம் ஆபரகாம் கண்ணெடு கண்களை ஏறெடுத்து பார்த்த போது இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கி கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான் அப்பொழுது அபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான் என்று பைபிள் சொல்லுகிறது அதே குரானுடைய வசனத்தை வாசிக்கும் பொழுது குரானுடைய நூத்தி முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் நூத்தி ஆறாவது ஆயத்து இதோ நிச்சயமாக ஒரு தெளிவான பெருஞ்சோதனையாகும் ஆயினும் நாம் ஒரு

ஆபிரகாம் அவன் அங்கே பலியிட்டார் அப்படின்னு அங்கே சொல்லப்படுகிறது இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் பதிலாக கொடுக்கப்படுகிற ஆடு தான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி இங்க நல்லா எல்லாரும் யோசிக்கலாம் ஏன் ஆபிரகாம் இடத்துல ஆண்டவர் வந்து பலி கொடுக்க சொன்னார் ஆபிரகாமுடைய விசுவாசத்தை சோதிக்கத்தானா வேற எப்படி வேணாலும் சோதிச்சிருக்கலாம் கடவுளுடைய கடவுளுடைய அந்த அவருடைய தன்மைக்கு கடவுளுடைய அந்த நேதிக்கு கடவுளுடைய அறத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு செய்தி என்ன அப்படின்னா மகனை அல்லது நரபலியை கேட்கிற ஒரு கடவுள் வேதாகமத்தின் கடவுள் கிடையவே கிடையாது அப்படி இருக்கும்போது எதற்காக இந்த நரபலி மூலமாக ஒரு சோதனையை வைக்கணும் அப்படின்னு ஒரு யோசனை ஒரு தவறான ஒரு செயலை செய்வதற்கு கடவுள் விரும்பாதவர் அப்படி இருக்கும்போது நரபலை கொடுக்கும்படியாக ஏன் சொன்னாரு எல்லாம்

யூதா கோத்திரத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு மனிதனாக பிறந்தார் அவர் இந்த பூமியில வந்தபோது யோவான் அவரை பார்த்து சொன்னார் இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொன்னார் மனிதருடைய வீழ்ச்சியிலிருந்து மனிதரை தூக்கி எடுக்கும்படியாக ஒரு நமக்காக ஆயத்தப்படுத்தி இருந்தார் அதை உதாரணப்படுத்துவதற்காகத்தான் அப்படிப்பட்ட ஒரு பலியை கடவுள் கேட்டார் சும்மா சும்மா ஏதோ விளையாட்டுக்காக சோதிக்கிறவர் அல்ல கடவுள் அவர் ஒரு மிகப்பெரிய சத்தியத்தை மிகப்பெரிய விஷயத்தை இந்த உலகத்திற்கு உணர்த்த வேண்டும் என்பது